நமது கருமாத்தூர், கோவிலாங்குளம், கருகப்பிள்ளை, நக்கப்பட்டி, புதுப்பட்டி, ஜனதா காலனி, புல்லனரி, மீனாட்சிப்பட்டி, மூணாண்டிப்பட்டி, கோட்டையூர், பூசாரிப்பட்டி, கரிசல்பட்டி, வடக்கம்பட்டி, பாலுத்துப்பட்டி, மாயக்குறும்பன்பட்டி, பூச்சம்பட்டி, சமத்துவபுரம், மொட்டை நாயக்கன்பட்டி, கேசவன்பட்டி, தவசித்தேவர் காலனி. இது தம்பி தம்பி என்ன அவசரம்? தம்பி தம்பி என்ன அவசரம்? கொஞ்ச நேரம் பறிச்சுட்டு வரேன். JSP நகர். நமது அவசரம். நமது மூன்று தெய்வங்கள் குடிகொண்டிருக்கும் கருமாத்தூர் நாடு அரசு ஆரம்ப சுகாதார தலைமை மருத்துவமனை படித்த இளைஞர்களின் நலன்களுக்கு கோச்சிங் சென்டர் அமைத்துக் கொடுக்க வேண்டும். ஆண்கள் மற்றும் பெண்கள் தனித்தனி கட்டிடம் மின்விசிறி வசதியுடன் வேண்டும். கருமாத்தூர் 18 கிராமத்திற்கு தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்க வேண்டும். இது மாத்திரம் இல்லாம சிம்பிளா ஒரே இதுல எழுதிட்டீங்க. எல்லா ஊர்களுக்கும் தேவையானவற்றை நானே நேரில் வந்து நன்றி தெரிவிக்கிறப்ப நான் படிச்ச ஊர்களுக்கெல்லாம் நேரே வந்து அந்த பகுதிகளுக்கு தேவையானவற்றை நான் உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்ற உறுதியை அருமை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS அவர்களின் அணி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், பாட்டாளி மக்கள் கட்சி, நமது தமிழர் தேசம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், IJK போன்ற 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராகிய உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் வெற்றி சின்னமாகிய குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இந்த சின்னம் நான் அம்மா அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க பாதி பேர். இந்த சின்னம் நான் RK நகர் தொகுதியில அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு போட்டியிட்ட பொழுது கிடைத்த வெற்றி சின்னம் உங்களுக்கு தெரியும். RK நகர்ல நான் போட்டி, தம்பி கொடியெல்லாம் இறக்குங்க, அங்கெல்லாம் தெரிய மாட்டுது, அவங்க எல்லாம் வர்றாங்க பாருங்க. RK நகர்ல நான் போட்டியிட்ட பொழுது அப்ப பழனிசாமி என்னை கட்சியை விட்டு நீக்கினார். எதுக்கு நீக்கினாரு தெரியும் உங்களுக்கு. ஊழல் செய்யாதீங்க, அம்மா கஷ்டப்பட்டு உடல்நல குறைவா இருந்தப்ப உருவாக்கின ஆட்சி, இந்த ஆட்சியை வியாபார நோக்கத்தோடு செய்யாதீங்க, கான்ட்ராக்ட் நடத்தாதீங்க, டெண்டர் பார்ட்டிகளுக்காக நடத்தாதீங்க, மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்க கூடாதுன்னு சொன்ன காரணத்திற்காக இந்த கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இன்னைக்கு என்ன திமுக ஆட்சியில எல்லா மந்திரிகள், முன்னாள் மந்திரிகள் அங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்களா, எல்லாரும் மேலேயும் கேஸ். பழனிசாமி மேல கொடநாடு கொலை வழக்கு கேஸ் என்றைக்கும் பாயும் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். பழனிசாமி மேல கேஸ் போட்டா ஆயுளுக்கும் வெளில வர முடியாது, கரெக்டா இல்லையா? இப்ப டெல்லியில மதுபான கொள்கையில ஊழல் செய்த கேசரிவால் என்ன சொன்னாரு? நான் ஊழலை ஒழிப்பேன்னு தொடப்பத்தை தூக்கிட்டு வந்தாரு. இன்றைக்கு மது நிறுவனம் நடத்துறதுக்கு மதுபான கொள்கையிலேயே ஊழல் பண்ணிருக்காங்கன்னு அவங்க துணை முதல் மந்திரி ஒரு வருஷமா உள்ளார இருக்காரு. இப்ப இவரும் போனாரு, எப்ப வருவாருன்னு யாருக்கும் தெரியாது. இவருக்கே இந்த நிலையில பழனிசாமி அண்ணன் உள்ளார போனுச்சுன்னா 100 வருஷம் ஆனாலும் வெளில விடாத அளவுக்கு கேஸ் வரும். அதனாலதான் பழனிசாமி பயந்துகிட்டு திமுகவும் பழனிசாமியும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த 3 வருட ஆட்சியில மக்களுக்கு சொன்ன எதையுமே ஸ்டாலின் செய்யல. விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறை நண்பர்கள் மற்றும் இன்னும் சொல்ல போனா தொழில் நடத்துபவர்கள், வியாபாரிகள், மாணவர்கள், இளைஞர்கள் என யாருக்கும் அவர் சொன்னதை செஞ்சாரா? மக்களை ஏமாற்றுவதுதான் இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி. மக்களை ஏமாற்றி அவர் குடும்பம் ஒன்றி நல்லா இருக்கு. அந்த ஆட்சியில யாருக்காவது ஒன்று இன்றைக்கு ஆசிரியர்கள் கோபமாக இருக்கிறார்கள், அரசு துறையில ஊழியர்கள் கோபமாக இருக்கிறார்கள். மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு மின்வெட்டு, எப்பெல்லாம் திமுக ஆட்சி வருதோ மின்வெட்டு வந்துருது. சொத்து வரியை வைத்திருக்காங்க. அது மாதிரி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அதை ஏத்திருக்காங்க. என்ன சொல்ல, பால் பொருள் விலை உயர்வு, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தல. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொன்னார். கேஸ் விலை 100 ரூபாய் குறைப்பேன்னாரு. எதையுமே செய்யல. இன்றைக்கு அம்மா அவர்கள் கொண்டு வந்த எல்லா திட்டத்தையுமே மூட விழா நடத்திட்டாரு. அது தாலிக்கு தங்க திட்டமாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு பரிசு பெட்டகமாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பா இருந்தாலும் சரி, சைக்கிள் திட்டமாக இருந்தாலும் சரி, கருவறை முதல் கல்லறை வரை அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வந்தார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவு விழா. இப்ப அம்மா உணவகங்கள் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கான உணவகம் இங்க படிப்படியா மூடிட்டு வர்றாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி சிக்கிம் மாநிலத்தில் அவங்க தேர்தல் அறிக்கையில அம்மா கேண்டீன் கொண்டு வருவேன்னு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் நட்டா அறிவிச்சிருக்கார். நட்டா அறிவிச்சிருக்காரா இல்லையா? மோடி அவர்கள் புரட்சி தலைவரையும் அம்மாவையும் புகழ்ந்து பேசுகிறார். அம்மா அவர்கள் திட்டத்தை இன்றைக்கு அவர்கள் மாநில தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? அந்த அளவுக்கு அம்மாவும் புரட்சி தலைவரும் இன்றைக்கு நாடு முழுவதும் மதிக்கப்படக்கூடிய தலைவர்கள். புரட்சி தலைவர் திமுக தீய சக்தியை எதிர்த்து உருவாக்கிய கட்சி, துரோகத்திற்கு எதிரான உருவாகிய கட்சியும் சின்னமும் இன்றைக்கு துரோகிகளால் கையகப்படுத்தப்பட்டு புரட்சி தலைவர் கருணாநிதி ஒரு 2000 பொதுக்குழுவுக்கு பேருல ஒரு மீட்டிங்கை போட்டு பதவி நீக்கம் செஞ்சாருங்கிறதுனாலதான் அண்ணா திமுக தலைமை பதவியில உள்ளவங்களை பொது உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கின்றனர். அந்த சட்ட திட்டத்தையே தலைகீழாக மாத்தி பழனிசாமி தன்னிச்சையாக தன்னை அந்த பொதுக்குழுவை வச்சுக்கிட்டு தலைவராக அறிவிச்சிருக்கார். இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இன்னைக்கு ரெட்டை இலை என்ன மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. எம்ஜிஆர் கையில இருந்த சின்னம் இன்றைக்கு நம்பியார் கையில இருக்கிறது போல இருக்கு. அந்த சின்னம் இன்றைக்கு பலவீனப்படுவதோடு மட்டுமல்லாமல் யாரை எதிர்த்து, எந்த திமுகவை எதிர்த்து புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரோ அவருடைய வெற்றி சின்னம் திமுகவிற்கு உதவி செய்வதற்காக இன்றைக்கு வேட்பாளர் எடுத்திருக்கார். இப்ப தேனியிலே எடுங்க, திமுகவுக்கு மேல உள்ள எதிர்ப்பு நமக்கு ஓட்டு தான் வரும். அதை பிரிக்கிறதுக்கு தான் திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கிறதுக்கு ரெட்டை இலையில ஒரு வேட்பாளரை பாவம் நிறுத்தி வச்சிருக்கார். தமிழ்நாடு முழுவதும் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல யாராவது கட்சி நிர்வாகி நிக்கிறாங்களா? எல்லாம் டெண்டர் பார்ட்டி தான், கான்ட்ராக்டரு, கட்சி பிரமுகர் தான் நிக்கிறாங்க. ஏன்னா யாரும் நிக்க முன் வரல. மூன்றாவது இடத்திற்கே அவங்க மல்லாடிட்டு இருக்காங்க. இப்ப தேனியில எல்லாம் என்ன பண்றாங்க? டோக்கன் கொடுக்கறாங்க. திமுக கேவலம். மக்களை எல்லாம் என்னமோ 300 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு உங்களை விலை பேச பாக்குறாங்க. ஆர்கே நகர்ல இப்படிதான் பழனிசாமி என்ன பண்ணாரு, பணத்திமிர்ல அந்த ஏழை எளிய மக்களை ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து பார்த்தார். அந்த மக்கள் அதுக்கெல்லாம் மசியல. எனக்கு தான் குக்கர்ல வாக்களித்தாங்க தெரியும். நான் கேட்டப்ப சொன்னாங்க, நீ தேனியில பெரிய குளத்துல எம்பியா இருந்தப்ப செஞ்சதெல்லாம் எங்களுக்கு தெரியும்பா, உன்னை இந்த பழனிசாமி அதெல்லாம் செய்ய விட மாட்டாரு, இருந்தாலும் அம்மா தொகுதியில நீ தான் எம்எல்ஏ வர வச்சாங்க.
அந்த வெற்றி சின்னம். அந்த மக்களை கேட்டேன், நான் பணம் கொடுக்கலையே, நீங்க அவன் 10,000 20,000 கொடுத்தவனுக்கு ஓட்டு போடலையான்னு கேட்டதுக்கு, அது யார் அவங்க அப்பா வீட்டு பணமா? பழனிசாமி அப்பா வீட்டு பணத்தை கொண்டு கொடுத்தாரா? அது எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்ச பணம். எப்படி அங்க இருக்கிற ஒரு மீனவ தாய் சொன்ன பதில். அதனாலதான் சொல்றேன், 300 கொடுத்துட்டான் 500 கொடுத்துட்டான், மனசாட்சி பார்த்து இவனுக்கு ஒரு ஓட்டு போடுவோன்னு ஓட்டை வீணாக்காதீங்க. உங்க ஓட்டை திமுகவுக்கோ ரெட்டாலிக்கோ போட்டு யார பிரதமராக போறாங்க கேளுங்க. ஸ்டாலின் ஆக போறாரா? அவங்க பிரதமர் வேட்பாளரே கிடையாது. நம்முடைய பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள். கரெக்டா? நம்முடைய பிரதம வேட்பாளர் மோடி. அவங்களுக்கு யார் வேட்பாளர்? அதனாலதான் சொல்றேன், நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர எப்படி அந்த ஆண்டிப்பட்டி, சேடப்பட்டி, பெரியகுளம், போடி, கம்பத்துல நான் எம்பியா இருந்தப்ப எப்படியெல்லாம் செயல்பட்டனோ அது போல நமது உசிலம்பட்டி தொகுதியிலையும் செயல்படுவதற்கு நீங்கள் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். உங்க ஊருக்கு கோயில் கட்டி தருவதில் நான் பெருமைப்படுவேன். உங்க ஊர் பிள்ளைக்கு படிப்புல காலேஜ் பீஸ் கட்ட நான் பெருமைப்படுவேன். மருத்துவ உதவி பெருமைப்படுவேன். ஆனா ஓட்டுக்கு 300 500 கொடுத்து உங்கள் விலை மதிப்பில்லாத ஓட்டை நான் உங்களை அவமதிக்க விரும்பவில்லை. ஓட்டுக்கு உயிருக்கு எப்படி விலை சொல்ல முடியாதோ உங்கள் ஓட்டு நாட்டின் தலையெழுத்தை மாற்றக்கூடியது. உங்களது குக்கரின் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவில் நலனுக்காக நீங்கள் வாய்ப்பளிக்கிறீர்கள். உலக நாடுகளிலே சிறந்த நாடாக இந்தியா முன்னேறுவதற்கு மோடி அவர்களுக்கு வாய்ப்பளிக்க நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கே ஜெய்! பாரத் மாதா கே ஜெய்! பாரத் மாதா கே. நமது சின்னம் குக்கர் சின்னம். நமது பாரத திருநாட்டை உலகிலேயே முதன்மையாக்குவதற்கு தாங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றியின் சின்னமாம் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அண்ணன் ttv தினகரனை இப்பாரதத்திலே அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய தாய்மார்கள் அனைவரும் நம்முடைய மக்கள் செல்வர்கள் வந்து அவருக்கு ஆதரவளித்ததற்கு.